Hello guys, welcome to Aimu's Kitchen. என்ன ரைஸ்மா அது?
இது வந்து ரெட் ரைஸ்ன்னுவாங்க, அதாவது சிகப்பரிசி. இந்த
இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபியுடைய எல்லா பெனிஃபிட்ஸும் தெரிஞ்சுக்கிறோன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இது என்னதுமா ரெட் ரைஸை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்?
ரெட் ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் வந்து ஊற வச்சுருக்கேன் நான். சரியா? ரெட் ரைஸோட பெனிஃபிட்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமாம், ரெட் ரைஸ் வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு எனர்ஜி பூஸ்டர்.
சொல்கிறீங்களா?
அதாவது நம்ம எல்லா சாப்பிட்ற எல்லா ரைஸை விட இந்த ரெட் ரைஸ்க்கு தான் வந்து டக்குன்னு எல்லாமே கார்போஹைட்ரேட் தான் நம்ம சாப்பிட்ற ரைஸ்லாம்.
ம்
ஆனால் இதில் தான் வந்து அதிகமான எனர்ஜி வந்து சஸ்டெயின்ட் ஆகி நம்ம பாடியில் இருக்கும். ஈஸி டு டைஜஸ்ட்டு.
ம்
அதே மாதிரி கேஸ்ட்ரிக் இஷ்யூஸு, ஃபீவர் ரெக்கவரி பீரியடில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம். அப்புறம் க்ளூட்டன் ஃப்ரீ, அதுக்கப்புறம் இந்த நிறைய டிசீஸ்லாம் இன்டாலரன்ஸாக இருக்கிறவங்களுக்கு கூட இது வந்து ரொம்ப நல்லது.
ம் ம்
கட் ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப நல்லது. ரொம்ப ஸ்மூத்தாக வச்சுக்கும். அசிடிட்டி, டைரியா இதுக்கெலாம் வந்து ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான இது. பிரெயின் ஃபங்க்ஷன் வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணும். ஏன்னா இதில் அதிகமான குளுக்கோஸ் இருக்கிறதுனால பிரெயினில் இருக்க செல்லுக்கெல்லாம் முக்கியமான ஒரு ஃபியூவல் என்னதுன்னா குளுக்கோஸ் தான்.
ம் ம்
அது வந்து இதுலேருந்து கிடைக்குது நம்மளுக்கு நல்லாவே.
பார்த்தியா எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த ரைஸை. இந்த ரைஸை வந்து புட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம வந்து இந்த ரைஸை வச்சு இது கூட வந்து என்னென்ன சேர்த்து செய்ய போகிறேங்கிறத பார்க்கலாம்.
இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இந்த ரைஸ் வந்து எப்படி சாப்பிட்டா ரொம்ப பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம வந்து வெஜிடேபிள்ஸ், ப்ரோட்டீனு, கேர்டு, ரசம், சாம்பார் இது கூட வச்சு நம்ம மீல் மாதிரி சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க.
ம் Super super. இப்போ இந்த ரெட் ரைஸ் கூட நம்ம இன்னொரு ரெண்டு பொருள் சேர்க்க போகிறோம். ஒன்று வந்து இன்னும் ஹெல்த்தியான பார்லி. பார்லியை பற்றி நம்ம இப்போ இதோட பெனிஃபிட்ஸ் சொல்கிறீங்களா?
பார்லி பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து கொள்ளு பார்லி இட்லி பேட்டர் நம்ம செஞ்சோம் இல்லையா, அதுலேயே வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன்.
இட்லி. ம் ம்
இருந்தாலும் இந்த வீடியோலையும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் அந்த வீடியோ போய் நீங்கள் பாருங்கள் என் சேனலில். இதுவும் வந்து பிளட் சுகர் லெவலை வந்து முக்கியமாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு, ஹார்ட் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணும், ஸ்கின் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணும். Because இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, லைக் செலினியம்லாம். அது வந்து உங்களோட ஏஜிங்கை வந்து கம்மி படுத்தும்.
தைராய்டுக்கும் நல்லது. சிலினியம் வந்து தைராய்டுக்கு ரொம்ப நல்லது,
ஆமாம், தைராய்டுக்கும் ரொம்ப நல்லது. இதில் வந்து இம்யூனிட்டி வந்து அதிகமாக இருக்குது. Like vitamins, minerals and beta glucan இதெல்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் தான் இம்யூனிட்டியை நல்லா இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இதுவாகும்.
ஹெல்ப் பண்ணும்.
ஹீட்டு பாடியாக இருக்கிறவங்க, ரொம்ப சூடு என் உடம்பு அதனால எனக்கு கட்டி வரும் அப்படிலாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக பார்லி எடுத்துக்கலாம். Because இது நேச்சுரல் கூலிங்கான ஒரு நேச்சுரலான ஒரு கூலிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது வந்து ஒரு நேச்சுரல் டீடாக்ஸ். இந்த பார்லி தண்ணி இருக்குல்ல, அது நம்ம அப்படியே குடிச்சோன்னா ஒரு டீடாக்ஸாக கூட இது இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ இந்த ரெண்டு பெனிஃபிட்ஸும் பார்த்துட்டீங்க இல்லையா? இது ரெண்டுத்துக்கும் வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம இன்னொரு பொருளும் ஆட் பண்ணி நம்ம இதில் செய்ய போகிறோம். இது வந்து மூங் தால். மூங் தால்னா என்னதுன்னா சிறுபருப்பு. இது அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது இதில். ப்ரோட்டீன் ரிச் டயட் இது, சரிங்களா? மூங் தால் இட்லி எல்லாம் இருக்கு இல்லையா?
அதாவது ரெட் ரைஸ் வந்து நம்ம ப்ரோட்டீன் கூட எடுத்துக்கிட்டா ரொம்ப பாடி சீக்கிரமா அப்சார்ப் பண்ணும், நல்லதுன்னு சொல்றதுனால நம்ம மூங் தால் கூட சேர்த்து இதை எடுத்துக்க போறோம்.
அந்த இதை அதே மாதிரி பார்லி கூட வந்து ப்ரோட்டீன் கூட தான் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? ஏன்னா அது வந்து டையூரிட்டிக்ஸ். அது கூட நம்ம வந்து ப்ரோட்டீன் சேர்த்து எடுக்கும்போது நம்மளுக்கு ப்ராப்பரான கட்டுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால இப்போ இந்த மூணு பொருளையும் வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஒரு கஞ்சி தான் செய்ய போகிறோம், சரிங்களா?
ஓகேம்மா.
கஞ்சி சூப்பரான ஒரு கஞ்சி செம்ம டேஸ்ட்டாக செய்யலாம்.
வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
எப்பயுமே நம்ம வந்து இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம இந்த மாதிரி இந்த ரைஸ் எல்லாம் போடணும். நம்ம ரைஸ் போட்டு அந்த பச்சை தண்ணியும் போட்டுட்டு வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி என்றைக்குமே செய்யாதீங்க. ஊற வச்ச ரெட் ரைஸை நான் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு 6 பேர் சாப்பிடலாம் இந்த கஞ்சியை. அப்புறம் பார்லி.
இது வந்து இந்த டைமே சாப்பிட்றது தான், நான் நெக்ஸ்ட் டேலாம் வச்சுக்க முடியாது இல்லம்மா?
ஆஹா, ஒரு நாள் ஒன் டைம் தான் சாப்பிட்டு உடனே இது பண்ணிடணும். அதுக்கப்புறம் மூங் தால், சரியா? போட்டுட்டு இது நல்லா கொதி வரட்டும். இந்த தண்ணியோட அளவு வந்து நம்ம வந்து கஞ்சியாக சாப்பிட்றதுனால கொஞ்சம் தாராளமாகவே வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து ரெட் ரைஸ் அரிசி சாதமாக வடிக்கணும்னா 1க்கு 4 பங்கு வைக்கணும் தண்ணி. எவ்வளோ வைக்கணும்?
1க்கு 4 பங்கு.
இப்போ நம்ம கஞ்சியாக செய்கிறனால கொஞ்சம் தண்ணியை வந்து தாராளமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி ப்ரெஷர் வந்து ஒரு 4 ப்ரெஷர் 4 விசில் வைக்கணும். 4லேருந்து 5 விசில் வைக்கலாம்.
ஓகே.
அப்போ நல்லா குழைய வந்துடும். குழைய வரும்போது நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நம்மளுக்கு டைஜஸ்ட் ஆகிறதும் ஈஸியாக இருக்கும்.
ஓகேம்மா.
இப்போ நல்லா கொதிச்சுட்டு வருதுங்களா? கலர் பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு மாதிரி ரெட்டும் இல்லாமல் மெரூனும் இல்லாமல் செம்ம கலராக இருக்குது. இன்னும் நல்லா கொதிச்சு வரணும். அரிசி நல்லா அரிசி பருப்பு அந்த பார்லி எல்லாம் நல்லா வெந்து வரணும். அதனால் இப்போ உப்பெல்லாம் போடக்கூடாது. இப்போ ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறேன். என்னென்னா சீரகம். சரியா?
இப்போ இதுலயே மேல நுர வருது இல்லம்மா? யூஸ்வலா நம்ம பருப்புல அப்படி வந்தா எடுத்து தூக்கி போடுவோம்ல, இதுல பண்ணணுமா?
ஆமாம், இது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் எடுக்கலாம். சீரகம் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். எடுத்துடலாம், சரியா?
ஓகேம்மா.
கலர் பாரு எவ்வளோ சூப்பராக இல்லை?
பர்பிள் கலர் நுர.
பர்பிள் இல்லடி, இது ரெட்டும் இல்லை மெரூனும் இல்லாத நடுவில் இருக்க கலர் பாரு, நல்லா பாரு. சரியா?
ஓகேம்மா.
வெந்திருக்கு பார்த்தியா? நல்லா மெஸ்துன்னு வெந்துருச்சு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்திட்ட அப்புறமா நம்ம ப்ரெஷர் போட்டுருவோம். இல்லைன்னா குக்கர் மேலெல்லாம் தெரிச்சு வந்துடும்.
ஓகேம்மா.
நம்மளுக்கு அரிசியும் பருப்பெல்லாம் வெந்துருச்சுல்ல, இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ப்ரெஷரும் வந்துருச்சு. இப்போ நம்ம விசிலும் போட்டுட்டு 4 விசில் வந்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுவோம்.
ஓகே.
இப்போ ப்ரெஷர் போயிடுச்சு. நம்ம குக்கர் மேலே பற்றியா தெரிக்கவே இல்லை.
ம், ஆமாம்மா.
அதுக்கு தான் அந்த மாதிரி செய்ய சொன்னது. உள்ள நல்லா வெந்து வந்துருக்கு. பா, செம்மையாக வெந்திருக்கு. தண்ணியோட அளவும் சூப்பராக இருக்குது. நல்லா மசிஞ்சு வந்திருக்குல்ல.
ம்.
ஆனால் நம்ம வந்து இதே மாதிரி கூட சாப்பிட்லாம். ஆனால் சாதமாக சாப்பிட்லாம்.
ஆனால் கஞ்சியாக சாப்பிடணும்ல.
நம்ம கஞ்சியாக சாப்பிட்றதுனால இதை இன்னும் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். மத்தி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுலேயும் மசிச்சுக்கலாம். ஈஸியாக மசிஞ்சு வந்துடும்.
ம்.
சரியா? நான் மசிச்சுட்டு காட்டுறேன்.
ஓகேம்மா. இந்த மாதிரி மத்து வச்சு மசிச்சுக்கலாம் நம்ம.
அழகாக மசிச்சுக்கலாம். எல்லாம் அந்த பருப்பு, பார்லி, ரெட் ரைஸு எல்லாம் சூப்பராக மசிஞ்சு வந்துருச்சு. பருப்பு போட்டிருக்க அடையாளமே தெரியாமல் போயிடுச்சு பாரு.
ம்.
கொஞ்சம் இதே மாதிரி லிக்விடாக கொஞ்சம் இதாக இருக்கணும்னா இந்த கன்சிஸ்டன்சிலையும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம் நம்ம.
ஸ்பூன் வச்சு தான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன் நம்ம.
இதில் இன்னும் ஒரு 2 பொருள் ஆட் பண்ணோம். உப்பு நம்ம இன்னும் ஆட் பண்ணலை. சரியா?
ம்.
இப்போ உப்பு ஆட் பண்ணிவிட்டு அடுப்பும் ஆன் பண்ணிக்கலாம்.
ஓகேம்மா.
வச்சுட்டோமா?
ம்.
இதுக்கு நான் கொஞ்சமாக உப்பு போடுறேன். அந்த உப்பு எல்லாமே மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ இதில் ஒரு பொருள் ஆட் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா?
ம்.
இப்போது லாக்டோ இன்டாலரன்ஸ் இருக்கவங்க என்ன பண்ணணும்னா, நான் வந்து இங்கே பசும்பால் போடுறேன், அவங்க வந்து தேங்காய் பால் போட்டுக்கலாம். சரியா?
ம்.
எருமைப்பால், பசும்பால் எது இருக்கோ அது போட்டுக்கலாம்.
ஓகேம்மா.
நான் இப்போ வந்து பசும்பால் போட்டிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கலர் பப்பா
ம்.
எப்படி இருக்குது பார்த்தியா?
ஓகேம்மா. இது பால் வந்து அளவு எப்படிம்மா?
அது நம்மளுக்கு அந்த கன்சிஸ்டன்சி சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்கு எப்படி வேணுமோ அப்படி. க்ரீமி ஆயிடுச்சு பார்த்தியா? இப்போ நல்லா க்ரீமி ஆயிடுச்சு.
ம்.
இப்போது ஜஸ்ட்டு அதை வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான். சரியா?
ஓகேம்மா.
அதனால் ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவு இருந்தால் போதும். இந்த ரைஸ் வந்து ஒன்று ஒன்று ரெண்டுமா தெரியணும். இதே வந்து ரொம்ப குழந்தைங்களா இருக்காங்க, 5 இயர்ஸ் ஓல்டுனா இன்னும் நல்லா மசிச்சுக்கோங்க. சரியா?
அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ரெட் ரைஸ் பார்லி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போது பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்மூத்தியாக இருக்குது. இது வந்து கன்சிஸ்டன்சிலாம் நம்மளுடைய இஷ்டம் தான், நம்ம எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். இது கூட நம்ம சைடிஷ் என்ன வச்சுருக்கோம்னா தூதுவளை துவையல் வச்சுருக்கோம். இந்த தூதுவளை துவையல் வந்து நம்ம ஷார்ட்ஸில் இருக்கும், நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். வேறு இன்னும் ஹெல்த்தியான நிறைய வீடியோஸும் இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.